வணக்கம். கூட்டு குடும்பம் இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, பாட்டி, சித்தப்பா, எல்லா உறவினர்கள் எல்லாரும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு அவங்க கதை சொல்லி தான் இரவு தூங்க வைப்பாங்க. கதவு சொல்லி இரவு தூங்க வைக்கும்போது பாட்டி தான் கதை சொல்லுவாங்க. அந்த கதைகள் எப்படி இருக்குன்னா, ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு அப்படி ஆரம்பிச்சு நம்மள ஊ ஊ கொட்ட சொல்லுவாங்க. அது ஏன்னா கதை கேட்க ஆர்வமா இருக்கிறதுக்கு இல்லை. அந்த குழந்தையோட ஊ கொட்டுற சத்தம் வந்து நின்றுடுச்சுன்னா அந்த குழந்தை தூங்கிடுச்சு, அந்த கதை வந்து அதோட நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு தான் பொருள். ஆனா இப்பெல்லாம் நமக்கு கதை கேட்கறதெல்லாம் இல்லை. குக்கு எஃப்எம், இணையத்துல பாட்காஸ்ட் அப்படி சொல்லி தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். முதல் நாள் ஒரு கதை, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் நான் சொல்ல வரேன். என்ன கதைன்னா, பாட்டி வடை சுட்ட கதை. எல்லாரும் காக்கா வந்துச்சு, பாட்டி வீட்டுல இருந்து வடை திருட்டு போச்சு. நரி வந்துச்சு, அது வந்து நரி வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இப்படிதான் முடிச்சு முடிச்சிருப்பாங்க. வகுப்புக்கு வந்து ஒரு ஆசிரியர் வர்றாரு. அவர் இதே கதையை சொல்றாரு. நமக்கு தெரிஞ்ச கதை தானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எல்லாரும் இருந்தோம். அவர் கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க தினமும் வடை சுத்தி வித்துட்டு இருக்காங்க. அந்த வடை சுட்டு வித்துட்டு இருக்கிற பாட்டி என்ன பண்றாங்க, மழைக்காலம் வருது. மழைக்காலத்துல மழையெல்லாம் பெய்யுதா, மழையெல்லாம் அதிகம் பெய்யுது. அந்த மழை பெய்யுற நேரத்துல வந்து விறகெல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு. அடுப்பு தானே இருக்கும், விறகெல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு. அப்ப அந்த வழியா போன ஒரு காக்கை என்ன பண்ணுது, பாட்டிக்கிட்ட வடை கேக்குது. பாட்டி என்ன சொல்றாங்க, நீ எனக்கு உதவி பண்ணு, நான் உனக்கு வடை தரேன், சுள்ளிகளை வந்து எனக்கு எடுத்து வந்தா அப்படிங்கிறாங்க. அந்த காகமும் போயிட்டு பறந்து சுள்ளிகளை நல்லா காஞ்ச சுள்ளிகளை எடுத்து வந்து அந்த பாட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பாட்டியோட வியாபாரம் வழக்கத்துக்கு வழக்கத்துக்கு மாறாக அதிகப்படியா இருக்கு. அதிகப்படியா இருக்கா? அந்த அதிகப்படியில பாட்டி வடை சுடுறாங்க, விற்கிறாங்க, சுடுறாங்க, விற்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த காக்காவை மறந்துட்டாங்க. அந்த காக்கா நின்றுக்கிட்டே இருக்கு. சரி, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது, நாமளே போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிட்டு இருக்காங்க. அந்த பாட்டிகிட்ட அப்படி இருக்கும்போது கேக்குது அந்த காக்கா, பாட்டி பாட்டி, இதே மாதிரி நான் உங்களுக்கு உதவி பண்ணேன், நீங்க எனக்கு வடை தரேன்னு சொன்னீங்க, ஆனா நீங்க அதை மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்ப என்ன பண்ணுவோன்னு பார்த்தோன்னு பார்த்தோம் ஆனா நானும் அந்த வே வேலையில மறந்துட்டோமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த பாட்டி வந்து இந்த வடையை கொடுக்குறாங்க. காக்கா பறந்து போகுது, ஒரு மரத்துக்கு போகுது. போயிட்டு உக்காந்து அதோடைய கால்களை இப்படி எடுத்து பார்த்து சாப்பிடணும்னு போகுது. சாப்பிடும்போது அந்த பக்கம் ஒரு நரி வருது. தந்திரமா என்ன பண்ணுது, காக்காவை ஏமாத்த பார்க்குது. காகம் காகமே ஒரு பாட்டு பாடு அப்படிங்குது. பாட்டு பாடுங்கும் போது அந்த காகமும் பாட்டு பாடுது. வடை கீழே விழுது, விழுந்த வடையை தூக்கிட்டு போகுது. இருக்கிற ஒரு குணம் ஒண்ணு இருக்கு. ஒரு காகத்துக்கு ஒரு பிரச்சனைனா அது வந்து கரையும், அது வந்து ஒலி எழுப்பி மற்ற காகங்களை வர வச்சிடும். மனிதர்கள்ட்ட அந்த இல்லை, மனிதர்கள்ட்ட அந்த எண்ணம் கிடையாது. ஒரு மனிதன் அடித்தா இன்னொரு மனிதன் வரமாட்டான். ஆனா ஒரு சாதிக்காரன் அடிச்சா இன்னொரு சாதிக்காரன் வருவான். ஒரு மதத்தவன் அடிச்சா இன்னொரு மதத்தவன் வருவான். ஒரு நாட்டுக்காரன் அடிச்சா இன்னொரு நாட்டுக்காரன் வருவான். ஆனா ஒரு மனுஷன் அடிச்சா இன்னொரு மனுஷன் வரமாட்டான். இதுதான் மனிதனோட சல்லி புத்தி அப்படின்னு சொல்லலாம். காக்கா வந்துருச்சு, நம்ம மனிதனுக்கு நீக்கிட்டு காகத்துக்கு போவோம். காக்கா எல்லா காக்கமும் வந்து திருடி கொண்டு போன அந்த நரியோட சண்டையிட்டு கொத்தி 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 நிறைய சாவடிச்சிருது. இந்த கதையில ரெண்டு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். உதவி செய்தா நமக்கு நன்மை கிடைக்கும். இன்னொன்னு, உதவி செய்யலனாலும் ஏமாத்தாம ஏமாத்தி இருந்தா நமக்கு தீமை தான் வரும். அந்த தீமை தான் நரியோட சேரும். நன்றி. இது எதுவும் சொல்லுவாங்களே சப்ஸ்கிரைப். வாரம் இருமுறை கதை கேட்க Kavi Kaan Oodagaத்துடன் இணைந்திருங்கள்.